தமிழ்கூறும் நல்லுலகில் வாகைப்பூ சூட உரிமை படைத்தவர்கள் யார் என்றால் அனைவரும் சொல்வார்கள் தமிழக வேந்தர்கள் என்று. காரணம், யுத்த களத்திற்கு செல்லுகின்ற போது வஞ்சிப்பூவை சூடிக்கொண்டு யுத்தத்தில் வெற்றி பெற்ற பிறகு வாகைப்பூ சூடுவார்கள். இதுதான் தமிழர் மரபு. ஆனால் எம் குலவேந்தன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் யுத்த களத்திற்கு செல்லுகின்ற போது திருநியமம் சப்தக்கன்னியர் மாகாளத்து காலாப்பிடாரியின் ஆசியோடு வாகைப்பூவை சூடிக்கொண்டுதான் போர்க்களத்துக்கே செல்வார். அப்படி 16க்கும் மேற்பட்ட போர்க்களத்தில் வெற்றி பெற்று தோல்வியே காணாத அந்த பெருவேந்தன் அடையாளம்தான் வாகைப்பூ. இந்த வாகைப்பூவை சூடவும் உரிமை படைத்தவர்களும் முத்தரையர்களே. நீங்கள் மீண்டும் ஜனநாயக கடமையாற்றினால் நாளை தமிழகம் உங்கள் வசம். ஓம் சக்தி.